அனைவருக்கும் வணக்கம். நாம் செய்யக்கூடிய செயல்களில் பார்த்தீங்கன்னா முழுமையாக சாட்சியாக இருக்க வேண்டும். அதாவது விட்னஸிங் சொல்கிறாங்க. நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலிலும் முழுமையான விழிப்புணர்வோடு, ஒரு விழிப்புணர்வோடு செய்ய வேண்டும். நான் அந்த விஷயத்தை செய்கிறேன், அதனை நான் ஒரு மூன்றாவது மனிதனைப் போல் இருந்து ஒரு சாட்சியாக, விட்னஸிங்காக நான் கவனித்து கொண்டே இருக்கிறேன். அப்படி ஒரு எண்ண பாவத்தில் ஒரு சாட்சியாக இருந்து நாம் கவனிக்க வேண்டும். கவனித்து எந்த ஒரு செயலையும் நாம் அன்றாட வாழ்க்கையில் நாம் செயல்புரிய வேண்டும். இதுதான் முக்கியம். இந்த சாட்சி தான் பார்த்தீங்கன்னா, இந்த சாட்சி தியானத்தினுடைய ஒரு தொடக்கம். தியானம் செய்வதற்கு ஒரு தொடக்கமே இந்த சாட்சி. தியானம் செய்து இந்த சாட்சி நமக்குள்ளே என்னாகும் பார்த்தீங்கன்னா, பல நாள் பயிற்சியின் போது, பயிற்சியின் காரணமாக நமக்குள்ளே ஒரு மனமற்ற நிலை, ஒரு ஆழ்ந்த ஒரு அமைதி வரும். மனம் எண்ணங்களற்ற நிலை வரும். அந்த ம அந்த எண்ணங்களற்ற நிலை, அந்த மனமற்ற நிலை தான் பார்த்தீங்கன்னா அந்த தியானத்தின் ஒரு முடிவு. நாம் செய்யக்கூடிய தியானம், யோக பயிற்சிகள், இந்த பயிற்சிகள், சாட்சியாக இருந்து கவனிப்பது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மனமற்ற நிலை, எண்ணங்களற்ற நிலைக்கு செல்வதற்காக எடுக்கக்கூடிய ஒரு ஒரு மெத்தட், ஒரு பயிற்சி மெத்தடு தான், பயிற்சி முறை தான் இது. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இது அவ்வளவு எளிதாக இருக்காது. நாம் சாட்சியாக இருப்பது என்பது ஆரம்பத்தில் ஒரு நடிப்பது போன்று தோன்றும். ஆனால் அந்த நடிப்பு தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாட்கள் செல்ல செல்ல அந்த நடிப்பே என்ன ஆகும், உண்மையாக மாறிவிடும். ஆரம்பத்தில் நடிப்பது போல இருந்தாலும் நாட்கள் செல்ல செல்ல அந்த சாட்சியானது அதுவே உண்மையாக மாறிவிடும். அதுவே உங்களுடைய ஒரு இயல்பாக மாறிவிடும். வாழ்க்கையில் நீங்கள் தியானம் செய் அதற்கென்று தனியாக நீங்கள் உட்கார்ந்து தியானம் செய்ய வேண்டும், அதற்காக நேரம் ஒதுக்கி தியானம் செய்ய வேண்டும் என்று கண்களை மூடி உட்கார வேண்டிய அவசியமே கிடையாது. நாம் செய்யக்கூடிய அந்த அன்றாட நடைமுறை வாழ்க்கையிலே நாம் அந்த சாட்சியாக இருந்தோமே என்றால் அந்த தியானம், அந்த சாட்சியானது நமக்குள் ஒரு தியான தன்மையை நமக்குள்ளே உருவாக்கிவிடும். இதுதான் தியானம். எப்படி நம்ம ஒரு செடியை வந்து ஒரு இந்த தியானம், இந்த சாட்சி என்பது பார்த்திங்கன்னா நமக்குள்ளே ஒரு விதையை விதைப்பது தான் இந்த சாட்சி.
நமக்குள்ளே ஒரு விதையை விதைப்பது, அதாவது ஒரு செடி வளரணும் அப்படின்னா நம்ம முதல்ல விதையை போடணும். விதையை போட்டோம்னா அது வளர்வது வளர்ந்து செடியாகி மரமாகி பூ பூத்து காய் கனிகளை பழங்களை தருவதற்கு அது ரொம்ப நாள் டைம் எடுக்கும். நம்முடைய வேலை என்ன? அந்த விதையை போடணும், அதுக்கு தண்ணி ஊற்ற வேண்டும். அதான் நம்முடைய வேலை. அது வளர்ந்து பூவாகி செடியாகி பூ கனி கனியாகி அது வருவது நம் கையில் இல்லை. அது நம் கைக்கு அப்பா அப்பால் உள்ளது, நம் கையில் கிடையாது. அதே போல தான் நாம் நம்முடைய வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய செயல் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாட்சியாக இருக்க வேண்டும். சாட்சி என்பது விதை விதைப்பது போன்று. அந்த சாட்சி வளர்ந்து மனமற்ற எண்ணங்களற்ற நிலைக்கு போவது என்பது அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? பொறுமையாக இருக்க வேண்டும். பொறுமையாக வெயிட் பண்ணணும். பொறுமையாக காத்திருக்க வேண்டும். காத்திருக்கும் பொழுது எப்போது வேண்டுமானாலும் பூ பூத்து காய் கனிகள் நமக்கு கிடைத்து வரும். எப்போது வேண்டுமானாலும் நாம் அந்த எண்ணங்களற்ற நிலைக்கு செல்ல முடியும். இந்த எண்ணங்களற்ற நிலையில் நாம் எந்த ஒரு விஷயத்திலும் நம்ம எண்ணங்களற்ற நிலையில் செயல்படும் பொழுது அந்த விஷயம் நம்மை பாதிக்காது. அது வெற்றியோ தோல்வியோ, வெற்றியின் மூலமாக தோல்வியின் மூலமாக வரக்கூடிய மகிழ்ச்சி துக்கம் எதுவும் நம்மை பாதிக்காது. நாம் அந்த நேரத்தில் நம் ஒரு விஷயத்தை செயல்பட வேண்டும் என்றால் அந்த நேரத்தில் அதனை எண்ணங்களற்ற நிலையில் முழுமையாக அந்த நொடியில் அந்த கணப்பொழுதில் இருந்து ஒரு செயலை செய்வோம். அவ்வாறு செய்வதால் நமக்கு நம்முடைய உடலுக்கும் நம்முடைய மனதுக்கும் எந்த ஒரு பதிவுகளையும் அது ஏற்படுத்தாது. அந்த வாழ்க்கையினுடைய ஒரு வடுவை நம்முடைய மனதில் பதியச் செய்யாது. இதுதான் அந்த எண்ணங்களற்ற நிலையின் ஒரு மிகப்பெரிய ஒரு மகத்துவம். அப்போ நம்ம வந்து இந்த சாட்சி பாவத்தை நாம் முதலில் வளர்த்து கொள்ள வேண்டும். இப்போ எண்ணங்கள் வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணம் வரும், அப்புறம் போயிடும். அடுத்த ஒரு எண்ணம் வரும், அதன் பின்பு அது போயிடும். அப்போ இந்த இரண்டு எண்ணங்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த இடைவெளியை நாம் கவனித்தல் வேண்டும். அந்த இடைவெளியை நாம் கவனிக்கும் பொழுது அந்த இடைவெளியை நாம் ஒரு சாட்சியாக மூன்றாவது மனிதனை போல் இருந்து கவனிக்க வேண்டும். அந்த இடைவெளி நமக்குள்ளே அதிகரிக்க அதிகரிக்க அதனை இடைவெளியை கவனிப்பதன் மூலமாக அந்த இடைவெளியானது அதிகரிக்கும். அந்த இடைவெளியானது அதிகரிக்க அதிகரிக்க நம்முடைய அந்த சாட்சி பாவம் அதிகரிக்கும். நம்முடைய அந்த மனமற்ற நிலைக்கு நாம் சென்று கொண்டே இருப்போம். நம்முடைய எண்ணங்களின் வரத்தும் குறைந்து கொண்டே இருக்கும். அப்போ நம்ம வந்து இந்த இடைவெளியை நம்ம வந்து கவனிக்க வேண்டும். நமக்கு என்ன எண்ணங்கள் வருது, எப்படிப்பட்ட எண்ணங்கள் வருது, எண்ணங்களின் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய அந்த உணர்வுகள் எப்படி இருக்குது, அந்த உணர்வுகளின் மூலமாக நம்முடைய செயல்கள் எவ்வாறு மாறுபடுகின்றது, நாம் நமக்கும் பிறருக்கும் எந்த விதமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றோம் என்பதை நாம் வந்து என்ன பண்ணணும், நமக்குள்ளேயே பார்த்து ஆராய்ச்சி செய்ய வேண்டும். நம்முடைய எண்ணங்களை நாம் விசாரணை விசாரணை செய்ய வேண்டும். நம்முடைய எண்ணங்களை நாம் என்ன பண்ணணும், கவனித்தல் வேண்டும். நம்முடைய எண்ணங்கள் பற்றி நாம் என்ன பண்ணணும், நமக்குள்ளே ஆராய்ச்சி செய்ய வேண்டும். அவ்வாறு நாம் செய்தோமே என்றால் காலப்போக்கில் இந்த எண்ணங்களானது நமக்கு வருவது குறையும். குறைந்து இதுதான் சாட்சி சாட்சி பாவமாக இருத்தல்னு சொல்கிறாங்க. இந்த சாட்சி பாவமாக இருக்கும் பொழுது மனமற்ற ஒரு நாளைக்கு மனமற்ற நிலைக்கு நாம் செல்வோம், எண்ணங்களற்ற நிலைக்கு நாம் செல்வோம். அவ்வாறு செல்லும்பொழுது அதான் தியானத்தினுடைய ஒரு முடிவு. இந்த நிலைக்கு வருவதற்காகத்தான் ஒவ்வொரு மனிதனும் அனைத்து முயற்சிகளையும் எடுக்கின்றான். மன அமைதி இந்த நிலை வந்துவிட்டது என்றால் நமக்கு மன அமைதி வந்துவிடும். ஒரு நிதானம், ஒரு மன அமைதி, ஒரு நிம்மதி எல்லாமே வந்துவிடும். இதுதான் ஒரு சக்தி வாய்ந்த நிலை. இது மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த நிலை. இதைவிட சக்திகள் இந்த உலகத்தில் மன மன அமைதி, மன எண்ணங்களற்ற நிலையை விட இந்த உலகத்தில் வேறு எந்த சக்தியும் பெரிய சக்தி கிடையாது. இதுதான் மிகப்பெரிய சக்தி. இதை மிஞ்சி எந்த சக்தியும் இந்த உலகத்திலேயே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சக்தி இது, இந்த எண்ணங்களற்ற நிலை என்பது. இந்த பயிற்சியை நாம் தினமும் செய்ய வேண்டும். செய்வதனால் நமக்கு நல்ல பலன் கை கொடுக்கும். நம்ம எந்த ஒரு ஒரு சின்ன விஷயம் நம்ம ஒரு செய்யணும்னா கூட பார்த்திங்கன்னா, அதற்கு ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறனாலே அது விஷயத்துக்கு சம்பந்தமாக பல எண்ணங்கள் நமக்கு வந்துவிடும். ஐயோ, நம்ம அந்த விஷயத்தை செய்ய போகிறோம், நமக்கு இது இந்த விஷயம் நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக செய்வோமா, அது அப்படி பண்ணால் அது வருமே, அது பண்ணால் அவனுக்கு வருமே, அது பண்ணால் இவனுக்கு பிடிக்குமே, இவனுக்கு பிடிக்காதே, அது பண்ணால் நமக்கு ஒத்து வருமா, அது பண்ணுறதுக்கு அது தேவை, இது தேவை, இது என்னிடத்தில் இல்லையே, அந்த அந்த மாதிரி ஒரு விஷயம் ஆரம்பிக்க ஆரம்பிப்பதற்கு முன்னாடியே நமக்கு பல விதமான எண்ணங்கள் வர ஆரம்பிக்குது. அது சம்பந்தமாக அது வந்தால் நமக்கு ஒர்க் அவுட் ஆகுமா, வேலைக்கு ஆகுமா, வேலைக்கு ஆகாதா, இந்த மாதிரி எண்ணங்கள் வந்து வர ஆரம்பிக்குது. இந்த மாதிரி எண்ணங்கள் வர ஒரு செய் ஒரு விஷயம் செய்வதற்கு முன்னாடியே இந்த மாதிரி எண்ணங்கள் வர ஆரம்பித்தது என்றால் அந்த நாம் செய்யக்கூடிய விஷயம் வெற்றி அடையும் அடையாது, தோல்வி தான் அடையும். ஏனென்றால் நாம் நமக்குள்ளேயே பலவிதமான எண்ணங்களை உருவாக்கி கொண்டு அதில் குழம்பிக்கொண்டு மன அமைதி இல்லாமல் ஏகப்பட்ட எண்ண சிக்கல்களில் நாம் அந்த விஷயத்தை தொடங்குவோமே ஆனால் அந்த விஷயம் என்ன ஆகும், அந்த விஷயமும் அந்த எண்ணங்கள் போல ஒரு குழப்பமாகத்தான் அமையும். அதே நேரம் எந்த ஒரு விஷயத்தையும் எண்ணங்கள் இல்லாமல் எண்ணங்களற்ற நிலையில் மன அமைதியுடன் செயல்பட்டோமே என்றால் எவ்வளோ ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் அது வெற்றி வெற்றிகரமாக எளிதாக நாம் எந்த ஒரு சூழ்நிலையும் எளிதாக கையாள கைய கை கையாளக்கூடிய ஒரு பக்குவம் நமக்கு கிடைக்கும். அதனால் நாம் அதில் எந்த ஒரு விஷயத்திலையும் நாம் வெற்றி பெறலாம். இப்போ மன அமைதி எண்ணங்களற்ற நிலைக்கு இவ்வளோ ஒரு சக்தி சக்தி இருக்கின்றது.
ஒரு எண்ணம் நமக்கு வருது அப்படின்னா அந்த எண்ணம் எது எதை சார்ந்து வருது, அப்போ அந்த அந்த எண்ணத்தை நாம் பூர்த்தி செய்ய வேண்டும். அந்த எண்ணத்தை நாம் பூர்த்தி செய்த பின்பே அடுத்த எண்ணங்களுக்கு என்ன பண்ணணும், அடுத்த எண்ணத்தை நோக்கி செல்ல வேண்டும். அடுத்த எண்ணத்திற்கு தேவையான விஷயத்தை நாம் செய்ய வேண்டும். இவ்வாறு ஒவ்வொரு எண்ணங்களுக்கும் பூர்த்தி செய்ய வேண்டும் என்றால் ஒவ்வொரு எண்ணங்களுக்கு ஏற்ப தேவையான எண்ணங்களாக இருந்தால் அதை நாம் முதலில் பூர்த்தி செய்ய வேண்டும். அதற்கு பின்னர் அடுத்த எண்ணத்தை நாம் பூர்த்தி செய்ய வேண்டும். இவ்வாறு நாம் பார்த்து பார்த்து அவசர இவ்வாறு செய்தோமே என்றால் நமக்கு வாழ்க்கையில் அமைதி இருக்கும். தேவையில்லாமல் பல ஒரே நேரத்தில் பல எண்ண குவியலில் மாட்டிக்கொண்டு வெளியிலும் பிரச்சனையும் மனதுக்குள்ளும் பிரச்சனையில் மாட்டிக்கொண்டு தவிக்க மாட்டோம். ஒரு எண்ணம் வருதா அதற்கு ஏற்ற அந்த வேலையை செய்ய வேண்டும். அது நமக்கு தேவையாக இருந்தால், தேவையில்லாத விஷயத்தை நாம் செய்ய வேண்டாம். இவ்வாறு நாம் செய்தோமே என்றால் நமக்குள்ளே மன அமைதி, எண்ணங்கள் தேவையில்லாத நிறைய எண்ண சிக்கல்கள்லாம் வராது. அப்போ மன அமைதி சாட்சி பாவமாக இருப்பதுதான் தியானத்தினுடைய தொடக்கம். எண்ணங்களை குறைத்து மனமற்ற நிலைக்கு செல்வதுதான் தியானத்தினுடைய முடிவு. இதே நாம் வாழ்க்கையில் சாட்சியாக இருந்து கவனித்து நாம் இதனை பயிற்சி செய்து செய்தோமே என்றால் நாம் எண்ணங்களற்ற நிலைக்கு சென்று மனம் அமைதியோடு வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழலாம். அனைவருக்கும் நன்றி.